ஆதங்கம் மக்களின் மனக்குமுறல்.
NewsNow நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் களை கட்டியுள்ளது. நாட்டை பொறுத்தவரையில் மக்கள் நேரடியாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் பங்கு கொள்கின்றார்கள். அதே போல இம்முறை தேர்தலானது சற்று வழமையான முறைமையை விட சற்று அதிக எதிர்பார்ப்புடன் காணப்படுகின்றது. காரணம், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நான்கு பிரதான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். எனவே இன்றைய நிகழ்ச்சியும் கூட நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் முறைமைகள் என்ன மாதிரியாக காணப்படுகின்றது, தேர்தல் கண்காணிப்பு முறைகள் எவ்வாறு காணப்படுகின்றது, வாக்களிப்பு முறையில் மக்களிடம் காணக்கூடிய தெளிவின்மை தொடர்பாகத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலும் நாம் கலந்துரையாடவிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் Manas Makeen அவர்கள். வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம், வலைக்கும் சலாம்.
தற்போதைய ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் யாரும் அறுதி பெரும்பான்மை தவறிவிட்டால் தேர்தல் சட்டங்களில் கூறப்பட்ட விருப்பு முறைமை முதன்முறையாக கணக்கெடுக்கப்படலாம். எனவே இந்த ஐம்பது வீதம் பிளஸ் ஒன் அப்படின்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. விருப்பு வாக்கு முறைமை என்றால் என்ன, அது எவ்வாறு மக்கள் கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு விளக்கம் ஒன்று தான்.
மிக முக்கியமான ஒரு கேள்வி, பலர் மத்தியிலே இந்த காலப்பகுதியில் பேசப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இந்த கேள்வியை பார்க்கின்றோம். இந்த முறை தேர்தலில் விருப்பு வாக்கு முறை இருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்திலே இருக்கக்கூடிய முறைதான் இது. ஆனாலும் இந்த தேர்தலில் அது பொதுவாக பேசப்படக்கூடிய ஒரு விடயம்தான். ஏனென்றால் அபேட்சகர்கள் அதிகமாக போட்டியிடுகின்ற போது எந்த ஒரு அபேட்சகர்களுக்கும் ஐம்பது வீதம் பிளஸ் ஒன்று என்ற வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகின்ற போது இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகளை கணக்கெடுத்துத்தான் ஜனாதிபதி நாட்டிலே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தேர்தல் சட்டத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. வாக்காளர்களுக்கு ஒரு அபேட்சகருக்கு அவரது வாக்கினை வழங்குவதாக இருந்தால் நேரடியாக அவரது சின்னத்துக்கு அருகே இருக்கக்கூடிய கோட்டில் புள்ளடியினை இடலாம், அல்லாவிட்டால் ஒன்று என்ற இலக்கத்தை பதிவு செய்யலாம். இதே சந்தர்ப்பத்தில் இது தனியாக ஒரு வாக்காளர் போய் ஒரு அபேட்சர்களுக்கு மாத்திரம்தான் அபேட்சருக்கு மாத்திரம்தான் அவரது வாழ்க்கை அளிக்கின்ற போது இருக்கக்கூடிய சட்டமாக காண முறைமையாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போலத்தான் ஒரு வாக்காளர் சென்று அவருக்கு இரண்டு மூன்று விருப்புகளையும் செலுத்த விரும்புகின்ற போது குறிப்பாக போய் ஒரு அபேட்சருக்கு அருகாமையில் அவரது முதலாவது தெரிவை தேர்ந்தெடுக்கின்ற போது அந்த அருகில் இருக்கக்கூடிய இடத்தில் கோட்டில் ஒன்று என்ற இலக்கத்தினை பதிவு செய்ய முடியும். இதே சந்தர்ப்பத்தில் அவர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்புக்களை தேர்ந்தெடுக்க விரும்புகின்ற போது இருக்கக்கூடிய முப்பத்தி சொச்சம் வேட்பாளர்களில் இரண்டாவதாக இவர் நாட்டின் ஜனாதிபதியாக யார் வர இருக்கின்றார்கள் என்பதனை பார்த்து ரெண்டு என்ற இலக்கத்தினை இட முடியும். அதே போன்றுதான் மூன்றாவது யாருக்கு அவர் விரும்புகின்றாரோ ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று சொல்லி அந்த சந்தர்ப்பத்திலும் மூன்றாவது இலக்கத்தினை விருப்பு வாக்காக பதியக்கூடிய முறைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்திலே இது எந்த கட்டத்தில் இது தேவைப்படுகின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற போது, நீங்கள் ஏற்கனவே கேள்வி கேட்கின்ற போது குறிப்பிட்டதை போன்று எந்த ஒரு அமைச்சரும் ஐம்பது வீதம் பிளஸ் ஒன்று என்ற வாக்குகளை பெற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பத்தில் தான் இரண்டாவது மற்றும் மூணாவது விருப்புக்கள் மீண்டும் எண்ணக்கூடிய ஒரு செயற்பாடு காணக்கூடியதாக இருக்கின்றது. எந்த ஒரு அமைச்சரும் ஐம்பது வீதம் பிளஸ் ஒன்று என்ற வாக்கினை பெற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பத்தில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை கருத்தில் கொண்டுதான் ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை சட்டத்தின் உள்ளே காணப்படுவதனால் இப்போது உதாரணத்துக்கு நாங்கள் பார்ப்போம், இருக்கக்கூடிய வேட்பாளர்களில் எந்த ஒரு அமைச்சரும் அதிகூடிய அதாவது ஐம்பது பிளஸ் ஒன் ஒன்று என்ற வாக்குகளை பெறாத சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் வேட்பாளர்கள் போட்டியிலே தொடர்ந்தும் இருக்கக்கூடிய போட்டியாளர்களாக தீர்மானிக்கப்படுவார்கள். இரண்டுக்கு அப்பால் உள்ள மூன்றாவதிலிருந்து இறுதி வரையாக வாக்குகளை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் போட்டியிலிருந்து நீக்கப்பட்ட வேட்பாளர்களாக பார்க்கப்படுவார்கள். இப்போது முதலாவது பெற்றிருக்கக்கூடியவர்களது வாக்குகள் ஒரு பிரதேசத்திலும் இரண்டாவது வாக்குகளை பெற்றிருக்கக்கூடியவர்களின் வாக்குகளில் இன்னொரு பிரதேசத்திலும் காணக்கூடியதாக இருக்கும். இது முதலாவது சுற்றிலே அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு. இப்போது பார்ப்பார்கள், ஏ பி என்று வைத்துக்கொள்வோம், ஏ பி சி டி என்று எங்களுக்கு இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய முறையில் ஏ மற்றும் பி முன்னணியில் இருக்கக்கூடியவர்கள் முதலாவது இரண்டாவது இருக்கக்கூடியவர்கள் வாக்கு காணக்கூடியதார்கள். இப்போது சி சிக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளை பார்க்கின்ற போது சிக்கு முதலாவது தெரிவினையும் ஏ அல்லாவிட்டால் பிக்கு இரண்டாவது தெரிவினையும் ஏதாவது ஒரு வாக்காளர் வழங்கியிருந்தால் இப்போது சி போட்டியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். அப்போது முதலாவது தெரிவு அவருக்கு பிரயோசனம் அடையாது. சிக்கு அளித்த வாக்காளர் இரண்டாவது தெரிவாக ஏயினை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அப்போது இந்த வாக்குச்சீட்டு ஏக்குரிய வாக்குடன் இணைக்கப்படும். இது முதலாவது செயற்பாடு. இதே நேரம் சிக்கு முதலாவது வாக்கு சி என்ற அமைச்சருக்கு ரெண்டாவது வாக்கு இ என்ற அபேட்சருக்கு. இப்போது சியும் போட்டியில் இல்லை, இயும் போட்டியில் இல்லை. மூன்றாவது விருப்பு வாக்கு பிக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது பி என்ற போட்டியாளர் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியவர், இவரது மூன்றாவது வாக்கு அவர் ஏற்கனவே பெற்றுக்கொண்ட வாக்குடன் இணைக்கப்படும். இப்போது இறுதியாக இவ்வாறு சிடிஇ எஞ்சியிருக்கக்கூடிய போட்டியிலிருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்களுக்கு வழங்கியுள்ள வாக்குகளில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாக்குகளை ஒரே சந்தர்ப்பத்தில் கணக்கிட்டு அதில் ஏ எத்தனை, ஏக்கு எத்தனை இரண்டாவது சக மூன்றாவது விருப்பு வாக்குகளும் பிக்கு ரெண்டாவது மற்றும் மூன்றாவது வாக்குகள் எத்தனை கிடைக்கப்பட்டிருக்கின்றதை பார்த்து அவர்கள் ஏற்கனவே பெறப்பட்டிருக்கின்ற வாக்குகளுடன் இணைத்து பார்ப்பார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் யாரு நூற்றுக்கு ஐம்பது பிளஸ் ஒன்று என்ற வாக்கினை பெற்றிருப்பார்கள் என்று. இந்த சந்தர்ப்பத்திலும் இன்னொரு கேள்வி வரும். இந்த சந்தர்ப்பத்திலும் யாராவது நூற்றுக்கு ஐம்பது பிளஸ் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை போனால் என்னவாகும் என்று சொல்லி இப்போது பார்க்க வேண்டும். ரெண்டு பேர் தான் இருக்கின்றார்கள் போட்டியிலே தொடர்ச்சி இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேர். அப்போது ரெண்டு பேர் இருக்கின்ற போது நிச்சயமாக அந்த இடத்திலே யாராவது ஒருவர் ஒரு வாக்கையாவது கூட அதிகமாக பெறப்படுவார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அதிலிருந்து தீர்மானிக்கப்படுவார்கள்.
நிச்சயமாக விருப்பு வாக்கு முறைமை பற்றிய ஒரு போதிய தெளிவு மக்களிடையே காணப்பட்டிருக்கும். வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இனிவரும் காலங்களில் தீவிரமாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல இந்த தேர்தலில் மாற்றம் அல்லது தொடர்ச்சி என்பதை தேர்ந்தெடுப்பது வாக்காளர்கள் கைகளிலே தங்கியுள்ளது. அதே போல ஒரு புதிய மாற்றத்தின் ஊடாக ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் நாட்டையும் மக்களையும் அனைத்து இன மக்களையும் ஆதரித்து சிறந்ததொரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களிடத்திலேயே உள்ளது. மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியில் வேறொரு தலைப்பின் கீழ் கலந்துரையாடுவோம். நன்றி.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.